இலங்கை மக்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மகாவலி ஆற்றினுடைய தாழ்நில பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் இந்த அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிண்ணியா, மூதூர், கந்தளாய், சேருவில, வெலிக்கந்த, லங்காபுர, தமன்கட்டுவ மற்றும் திம்புலாகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட மகாவலி ஆற்றின் தாழ்நில பகுதிகளுக்கு எதிர்வருகின்ற நாற்பத்தெட்டு மணித்தளங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் இப்போது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அத்துடன் மட்டக்களப்பு பொலன்னறுவை வீதியின் சோமாவதி ரஜமகா விகாரைக்கான அணுகல் பாதை மற்றும் சோமாவதி ரஜமகா விகாரையை சுற்றியுள்ள பகுதிகள் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் இப்போது அறிவித்திருக்கிறது. குறிப்பிட்ட பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுங்கள். பாதுகாப்பான இடங்களில் இருப்பதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை வழங்கக்கூடிய விஷயமாக இருக்கும். எனவே மகாவலி ஆற்றினுடைய தாழ்நில பகுதியிலே வாழக்கூடிய மக்கள் மிக அவதானமாக இருங்கள். அடுத்தடுத்த இந்த வெள்ள எச்சரிக்கை தொடர்பாக வருகின்ற அறிவுறுத்தல்களை வேகமாக நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த எச்சரிக்கை தொடர்பான தகவல்களை குறிப்பாக குறிப்பிட்ட பகுதியை அண்மித்த மக்களுக்கும் தெரியப்படுத்தும் விதமாக உடனடியாக இந்த காணொலியை அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். அதே நேரம் உங்களுடைய நண்பர்களுக்கும் இது தொடர்பாக அறியப்படுத்துங்கள்.